சீனாவில் நடைபெற்ற சர்வதேச ஊசு விளையாட்டுப் போட்டியில் பதக்கங்களுடன் சென்னை வீரர்களுக்கு பெற்றோர் உறவினர்கள் உற்சாக வரவேற்பு தென்னமெரிக்காவில் நடைபெறும் யூத் ஒலிம்பிக் தங்கம் வெல்வது லட்சியம் என வேலூரை சேர்ந்த ஊசு விளையாட்டு வீரர் ஆதிஷ் ராஜ் அளித்துள்ளார் சீனாவில் உள்ள எமிசன் நகரத்தில் அக்டோபர் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஓஷு மற்றும் குங்குகளுக்கான உலக சாம்பியன் போட்டிகள் நடைபெற்றது இதில் அமெரிக்கா சீனா இங்கிலாந்து ஸ்வீடன் இந்தியா ஈரான் ஈராக் மங்கோலியா உள்ளிட்ட ஐம்பத்து நான்கு நாடுகள் பங்கேற்றது இந்த போட்டியில் இந்தியா சார்பில் இருபத்தி இரண்டு வீராங்கனைகள் பங்கேற்றனர் தமிழகத்திலிருந்து இந்தியா சார்பில் பங்கேற்ற இரண்டு வீரர்கள் இரண்டு வீராங்கனைகள் பங்கேற்றனர் அதில் வேலூர் காந்தி நகரை சேர்ந்த பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஆதிஷ்ராஜ் இரண்டு வெண்கல பதக்கமும் வேலூரை சேர்ந்த ஸ்ரீவர்ஷன் ஒரு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலம் வென்று அசத்தியுள்ளார் அதேபோல் கோவையைச் சேர்ந்த பாலவர்ஷனே சீனியர் பிரிவில் ஒரு வெண்கலம் வென்று அசத்தியுள்ளார் சீனாவிலிருந்து விமானம் மூலமாக டெல்லி வந்தடைந்த இவர்களுக்கு டெல்லியில் உற்சாக வரவேற்பு அளித்தனர் அதனைத் தொடர்ந்து விமானம் மூலமாக சென்னை விமான நிலையம் வந்தடைந்த அவர்களுக்கு உறவினர்கள் பெற்றோர்கள் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர் செய்தியாளர்களை சந்தித்த ஆதிஷ்ராஜ் மற்றும் ஸ்ரீவர்ஷன் கூறுகையில் போட்டிகளில் வெற்றி பெற்று பதக்கங்கள் வாங்கிய பின்பு தமிழக முதல்வரிடமிருந்து கேஷ் பிரைஸ் வாங்குவது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும் அதேபோல் ஊஷு என்கின்ற இந்த தற்காப்பு கலையை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்றும் அதற்கு உண்டான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார் அதனைத் தொடர்ந்து தென் அமெரிக்காவில் நடைபெறும் யூத் ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்வது லட்சியம் என்றும் தெரிவித்தார் போனேன் இப்போ வந்து சைனாவுக்கு போயிட்டு கேமுக்கு வந்து சேர்த்து இப்போ வந்து அதில் வந்து தமிழ்நாட்டு வந்து நாங்கள் வந்து ஃபோர் மெம்பர்ஸ் போனோம் இப்போ வந்து இந்தியா வந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி டூ மெம்பர்ஸ் செலெக்ஷன் ஆகி அங்கே போயிட்டு நாங்கள் நான் வந்து ரெண்டு பிரான்ஸ் வச்சுருக்கேன் இவங்க வந்து நாங்கள் ஒரு சில்வர் ஒரு பிரான்ஸ் வச்சுருக்காங்க இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் வந்து ஸ்டடீஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அடுத்தது வந்து யூத் ஒலிம்பிக்ஸு அந்த யூத் ஒலிம்பிக்ஸ் செலெக்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் யூத் ஒலிம்பிக்ஸுக்கு செலக்ட் ஆகிட்டோன்னா நாங்கள் வந்து செலெக்ஷன் யூத் ஒலிம்பிக்ஸுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நாங்கள் போகலாம் இந்த போட்டி வந்து நாடுகள் ஃபிஃப்டி ஃபோர் கண்ட்ரிஸ் வந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு இது இந்த ஊசுன்றது வந்து நம்ம இப்போ ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து நிறைய வந்து பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகி நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம என்ன சீட் வேணாலும் வாங்கலாம் இந்த மாதிரி வந்து குறிப்பாக வந்து இது வந்து எந்த கலையில் என்ன மரியாதை வந்து கொஞ்சம் டெமோ அந்த மாதிரி கலந்த மாதிரி வந்து வந்து அது சைனா வந்து டாப்ல எப்பவுமே இருக்கும் அவங்க அவங்க கண்ட்ரிலேயே போயிட்டு நம்ம மெடல் அடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் ஆனால் நம்ம வந்து மெடல் வின் பண்ணி தர்றது வந்து நம்ம பிராக்டிஸ் நம்ம தனி தனிமூட்டரியா பண்ணுறது தான் நம்ம நம்ம இதில் வந்து ப்ராக்டிஸ் பயிற்சி பையன் நிறைய இருக்கா அதை பயிற்சி பண்ணி பண்ணுறீங்க நம்ம வெள்ளூரில் வந்து ரவி மாஸ்டர் இருக்காங்க அவங்க கூட தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம் இத்தனை தான் அருமா நான் வந்து ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் அங்கேருந்து தான் நான் வந்து இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி மெடல் அடிக்கிறதுக்கு அருமே அங்கே தான் இந்த விளையாட்டு எங்களுக்கு வந்து சிஎம் வந்து எங்களுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு மெடலுக்கு வந்து ஒரு ஒரு கேஷ் ப்ரைஸ் கொடுப்பாங்க அந்த கேஷ் ப்ரைஸ் வாங்க வாங்க நாங்கள் வந்து ஒன்று நம்ம மெடல் அடிக்கணும் ஒன்று மெடல் அடிச்சுனே இருக்கணுன்ற இது வந்து ஆயினே இருக்கும் நம்மளுக்கு அது போதும் ஆனால் கொஞ்சம் வந்து யூஸ் வந்து டெவலப் ஆனால் மட்டும் போதும் யூத் ஒலிம்பிக்ஸில் கோல்டு அடிக்கணும் அது அது வந்து வந்து டாக்கர் சவுத் ஆப்ரிக்காவில் வந்து அது நடக்க போகுது என் பேர் வந்து ஆதிஷ் என் பேர் வந்து ஸ்ரீவஷன் எங்களுக்கு வச்சது ரெண்டு கேட்டகிரி அதில் நான் ஒரு கேட்டகிரியில் சில்வரு ஒரு கேட்டகிரியில் பிரான்ஸ் சிங்கிள் வெப்பனில் பிரான்ஸு பேர் ஹேண்டில் சில்வர் இது வந்து ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் அதனால கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு ஆனாலும் ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரங்க் அண்ட் அண்ட் ஈவெண்ட் அதனால் அது வந்து நல்லா பண்ணேன் சில்வர் கொடுத்தாங்க செகண்ட் இன்னும் கொஞ்சம் நர்வஸ் ஆக இன்னும் பிரான்ஸ் கொடுத்தாங்க அது இன்னும் நர்வஸ்லே இருக்கேன் ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல்னால இந்த பயத்தில் நீங்கள் வந்து இன்னும் எல்லாருக்கும் இன்னும் மெடல் அடிக்கிறதுக்காக ஸ்டடிஸையும் பேலன்ஸ் பண்ணணும் ஆனால் ப்ராக்டிஸும் எல்லோருக்கும் தேவை தான் ப்ராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பெர்ஃபெக்ட் அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அளவுக்கு வந்து நம்ம மெடல் அடிக்கலாம் மெடல் ரொம்ப முக்கியம் அதனால் ப்ராக்டிஸ் பண்ணணும் ரொம்ப ஆர்வம் நாட்டுக்காக நம்ம இந்தியா நாடு மற்றவங்க வந்து சி அப்படின்னு பேசாம இருக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ டெவலப் பண்ண முடியுமோ என்னால் அவ்வளோ நான் டெவலப் பண்ணுவேன் என் நாட்டை ஸ்ரீவர்ஷன் வெள்ளூர் இதுபோன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்